அது வந்து உடலில் அரிப்பு ஏற்படுதுன்னா என்ன ஆச்சுன்னு அர்த்தம்? ஒரு அறிகுறி. உடலில் அரிப்பு ஏற்படுதுன்னா உடம்பு ஹீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதில் ஏதோ கிருமி இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. உடம்பு சூடாயிடுச்சு, அளவுக்கு அதிகமாக வெப்பமாயிடுச்சு, அதனால தான் அரிப்பு ஏற்படுது அப்படின்னு அர்த்தம். அதாவது எப்படின்னா, உடம்பு ஹீட்டானால் என்ன ஆகும்? உடம்பு அந்த ஒரு பூமியில் வெடிப்பு விழும் பார்த்தீங்களா? ஒரு பூமி ஹீட் ஆச்சுன்னா என்ன ஆகும்? பூமி வெடிக்க ஆரம்பிக்கும். அதுபோல் வறட்சி, நீர் வறட்சி குறையுது. உடம்பு ஹீட் ஆகுதுன்னா என்ன? நீர்த்தன்மை குறைஞ்சா ஒரு பூமி நீர் தண்ணி இல்லைன்னா என்ன ஆகும்? அந்த பூமி வெடிக்க ஆரம்பிக்கும், ஒரு வலிக்க ஆரம்பிக்கும். அப்போது ஒரு அது மாதிரி நம்ம உடம்புல வந்து நீர்ச்சத்து குறையும் போது என்ன ஆகும் தெரியுமா? இந்த உடம்புகள் வந்து நீர்ச்சத்து குறைஞ்சி சூடாகி நுண்ணிய அளவில் வெடிக்க ஆரம்பிக்கும். நுண்ணிய அளவில் வெடிக்க ஆரம்பிக்கும். அதுதான் அரிப்பு. அந்த இடத்துல நமக்கு வலிக்குது, அந்த வலி தான் அரிப்பு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உடனே அந்த இடத்துல நம்ம சொறிகிறோம், நம்ம நினச்சிக்கிறோம் ஏதோ கிருமி கடிக்குது போலுக்க. கிருமி கடிக்கலை. உடம்பு சூடாகும்போது, உடம்புல நீர்ச்சத்து குறையும் போது இந்த உடல் என்பது வறட்சியாகி வெடிக்குது. அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரியாத அந்த வெடிப்பு அதில் இருக்கும். உடம்பே வெடிக்க ஆரம்பிக்கும், விரிய ஆரம்பிக்கும், அந்த வெப்பத்தில் விரியும். அப்படி இருக்கும்போது அதில் வந்து விரிசல் விழ ஆரம்பிக்கும். அந்த தோலில் விரிசல் விழ ஆரம்பிக்கும். அது ஒரு வலி மாதிரி கீறல் விழ ஆரம்பிக்கும். எப்படி நிலத்துல வந்து தண்ணீர் இல்லைன்னா அது எப்படி வெடிக்குதில்ல, மெல்ல மெல்ல வெடிக்குதில்ல. ரொம்ப வறட்சியாச்சுன்னா பொழந்துரும், அப்படி டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும் தரையெல்லாம். அதுபோல் நம்ம உடம்புல நீர்ச்சத்து குறையும் போது உடம்பு அதிக அளவுக்கு அதிகமாக சூடாகி நுண்ணிய அளவில் வெடிப்பு ஏற்படும் போது அந்த வெடிப்பில் வலி ஏற்படும். அந்த வலி தான் நமக்கு அந்த இடத்துல அரிக்கணும்னு தோணுது, அரிக்குதுன்னு சொல்கிறோம். அரிப்பு, அரிப்பு அந்த வெடிப்பு தான், நுண்ணிய வெடிப்பு. வெப்பம் அதிகமானதுனால, நீர்ச்சத்து குறையினால, வறட்சினால அந்த தோலில் வறட்சி ஏற்படுது. அப்போ என்ன ஆகுது? அந்த இடத்துல வந்து வெடிப்பு கீறல்லாம் ஏற்பட்டு வலிக்குது. அதைத்தான் நம்ம அரிப்புன்னு சொல்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணீர் குடிக்கணும், குளிக்கணும். குளிச்சுட்டான்னு என்ன ஆகுது? குளிச்சுட்டா உடனே நம்ம என்ன நினச்சிட்டோம்? குளிச்சிட்டோம், சுத்தம் பண்ணிட்டோம், அந்த கிருமி போயிடுச்சு, அதனால இப்போ அரிப்பு அடங்கிடுச்சு. அப்படி கிடையாது. குளிச்சனால உடல் வெப்பநிலை தணிந்து விட்டது. நீங்கள் அழுக்கே தேய்க்காம உங்களுக்கு அரிப்பு எப்போ ஏற்படுது? இரவு நேரத்தில் அரிப்பு ஏற்படுதா? எப்போல்லாம் ஏற்படுதோ நீங்கள் அப்போ போய் ஒரு குளத்துல முங்கி குளிச்சுட்டு வாங்க. அழுக்கே தேய்க்காதீங்க. சும்மா முங்கிட்டு ஒரு 5 நிமிஷம் முங்கிட்டு வாங்க, அப்புறம் அரிப்பு போயிடும். அப்போ அதனால் அரிப்புக்கு என்ன காரணம்? உடனே போய் நீங்கள் அரிக்குது, ஒரே அரிப்பாக இருக்குது, அரிப்பாக இருக்குன்னா என்ன அது? உடம்பு ஹீட் ஆகிடுச்சு. கண்டது கழிதுன்னு சாப்பிட்டு இந்த சிக்கனு அது இதுன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு மேலும் மேலும் சாப்பிட்டு குப்பைகள்லாம் வெளியே போகாமல் அந்த குப்பைகள்லாம் உடம்புல தேங்கி தேங்கி கடைசியில் அந்த உடம்பு சூடாகி அடிக்கடி அரிப்பு ஏற்பட ஆரம்பிக்குது. உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? குளிக்க மாட்டேன்றீங்க, தண்ணி குளிக்க மாட்டேன்றீங்க, பட்னியெல்லாம் கிடக்கிறது கிடையாது, உடலில் உள்ள கழிவுகள்லாம் வெளியே போக விடுறது கிடையாது. உடனே போய் ஏதாவது மருத்துவர்கிட்ட போயிட்டு 2 வாட்டி குளிக்கணும், அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. 2 வாட்டி குளிக்கணும், ஒரு வேளையாவது பட்னி கிடக்கணும் தினமும், இதெல்லாம் பண்ணாமல் உடனே போய் ஒரு மருத்துவர்கிட்ட போய் ஒரு தைலம் வாங்கி தடவுறது, எதையாவது மருந்து மாத்திரைகளை சாப்பிட வேண்டியது.
அப்படி அரிப்பை போக்கலான்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதனால் அரிப்புக்கு என்ன காரணம்? சிம்பிள். இந்த மாதிரி நம்ம உடம்புங்கிறது ஒரு வாகனம் மாதிரி தான், ஒரு டூ வீலர் மாதிரி. அதில் என்னென்ன பிரச்சனை, எதனால் இந்த பிரச்சனை ஏற்படுது? ஒரு மொபைல் ஃபோன் வச்சுருக்கோம், அதில் என்ன பிரச்சனை வருது? அந்த அடிப்படை அறிவுங்கிறது இருக்கணும். நம்ம உடம்புல வர்ற பிரச்சனை என்ன? அரிப்பு, அப்புறம் நீர் சுளுக்கு வரும். நீர் சுளுக்குக்கு என்ன காரணம்? உடம்பு ஹீட் ஆகிடுச்சு. கெட்ட கனவு வர்றதுக்கு என்ன காரணம்? நீங்கள் ஏதாவது கையை மடக்கிட்டு தலைக்கு வச்சு தூங்கியிருப்பீங்க, ரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டிருக்கும், கையில் மரத்து போயிருக்கும். உங்களை எழுப்புறதுக்காக அது வந்து கெட்ட கனவுல ஒரு கெட்ட கனவு வந்துச்சுனாலே எல்லோரும் முழிச்சிருவாங்க. இப்படி தலைவலி ஏன் வருது? அதுவும் ஹீட்னால் வரும், மலச்சிக்கல்னால் வரும். இந்த மாதிரி ஒரு லைட்டெல்லாம் பார்த்தா, ஃபோக்கஸ் லைட்டெல்லாம் பார்த்தாக்கா உங்களுக்கு தலைவலி வரும். இப்படி தலைவலி இருக்கிறதுக்கான பல்வேறு காரணங்களை தெரிஞ்சுக்கணும். இந்த உடம்புல பிரச்சனை எதனால் வருது அப்படிங்கிறத அந்த பல்வேறு காரணங்களை தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்பை பற்றி. மனம்னா என்ன? அது ஒரு நோய். அந்த நோய் வந்ததுனால தான் நமக்கு மனிதர்களாகவே மாறணும். இப்படி நம்ம உடம்பை பற்றி ஒரு அடிப்படையான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த உடம்பை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஒரு வேளை பட்டினி கிடக்கணும், தப்பு இல்லை, அந்த மாதிரி பட்டினி கிடக்கணும். அந்த மாதிரி உடம்பை வந்து உடம்பு ஒரு இதுனால அதை வந்து நம்ம எப்படி வந்து அந்த வண்டியை ஓட்டுறது? அப்பப்போ ஓய்வு கொடுக்கணும். வண்டியை ஓட்டிக்கிட்டே இருந்தோன்னா தூக்கம் உங்களுக்கு ஓய்வு கொடுக்காம ஓட்டிக்கிட்டே இருந்தால் அந்த வண்டி சீக்கிரமாக போயிடும், ரொம்ப காலத்துக்கு ஓட்ட முடியாது. இப்படி வண்டியை பற்றின ஒரு நம்ம உடம்புங்கிறது ஒரு வாகனம் அல்லது ஒரு இயந்திரம், அதை வந்து அதை பற்றின ஒரு அடிப்படையான அறிவு, அதில் வர்ற பிரச்சனைகளுக்கு என்ன காரணம், என்ன பண்ணால் அந்த பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். அப்போ நமக்கு நாமளே ஒரு மருத்துவராக இருக்கணும். நாம் அந்த மருத்துவ அறிவுலாம் நமக்கு இல்லை. யாரோட்ட டாக்டர் இருக்கார், அவர்கிட்ட பணம் கொடுத்தா அவர் பார்த்துப்பார், அது அவருடைய சிந்தனைன்னு நினைக்கிறோம். நம்ம உடம்புல உள்ள வர பிரச்சனைக்கு அவர்கிட்ட போய் என் உடம்புல இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன காரணம், இதுக்கு மருந்து கொடுங்கன்னு அவர்கிட்ட கேட்குறோம் நம்ம பிரச்சனைக்கு. அந்த மாதிரி மருத்துவர் இருக்கிற ஒருத்தர் வெளியில் இருக்கிறனால நாம் மருத்துவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு நான் அது தேவையில்லாத வேலை அப்படின்னு நினச்சிட்டு பணத்தை கொடுத்தா அவர் வைத்தியம் பண்ண போகிறாரு அப்படின்ற அந்த நினைப்பு, பணத்தை கொடுத்து நம்ம எல்லாத்தையும் வாங்கிடலாம் அப்படின்னு நினைப்பு, நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், அந்த சோம்பேறித்தனம். இதான் பணம் வந்து நமக்கு கற்றுக் கொடுத்தது என்னென்னா சோம்பேறித்தனம்.